நடிகர் சிவகார்த்திகேயன் தனது குடும்பத்துடன் கீழடி அருங்காட்சியகத்தை பார்வையிட்ட போது நடிகர் அஜித்குமார் பற்றிய தனிப்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். கீழடி அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பொருட்களை நடிகர் சிவகார்த்திகேயன் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் பார்த்து ரசித்தார். மேலும் அங்கிருந்த ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். பின்னர் தந்தி டிவிக்கு பேட்டியளித்த அவரிடம் நடிகர் அஜித்குமாருடன் சிஎஸ்கே மேட்ச் பார்த்தது குறித்து கேட்டதற்கு மிகவும் சூப்பராக இருந்ததாக தெரிவித்தார். அஜித்குமாருக்கு உயரிய விருதான பத்மபூஷன் வழங்கப்பட்டது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் நடிகர் சிவகார்த்திகேயன் குறிப்பிட்டார்.
ட்விட்டரில் போட்டிருந்த மாதிரி ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு மூமெண்ட் அது. எல்லாருக்கும் அதை பார்க்கும்போது லைக் ஒரு சாமானியன் ஒருவர் இவ்வளோ பெரிய சாதனை அடைஞ்சு இவ்வளோ உயரிய விருது வாங்குறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.